என்ன ஆடி கழிச்சு போயிட்டு டீ கேட்குற?
நானா கேட்டேன்?
அங்க கேட்குறாங்க உள்ள.
நான் ஆண்டு வரக்கூடிய நாடு கனகமகாபுரி பட்டினம்.
நாடு ஓ, இந்த கனகமகாராஜனாகப்பட்டவர் ஆண்டு வரக்கூடிய நாடோ கனகமகாபுரி பட்டினம்.
ஆமா.
கனகமகாபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய கனகராஜ மன்னனாக இருந்தாலும் இந்த கனகமகாராஜனுக்கு திருமணம் நடந்துருச்சா சாமி?
சரி, கோமாளி, எல்லாம் சொந்த புத்தியா இல்ல சொல் புத்தியா?
ஓய் ஓய், என்னைக்குமே நான் என்கிட்ட சொந்த பத்தி இல்லைங்க, சொல்லுவார் பேசிட்டான்.
அதுவும் இப்படி ஆகி போச்சா?
ஆமா, என் சொல்லுவார் பேச்சு சொந்த புத்தியா தான் என்னத்துக்கு வந்து கூத்தாடிட்டு இருக்கிறேங்க.
கல்யாணம் பண்ணிட்டியா பொண்டாட்டி கட்டிட்டியா?
சாமி கல்யாணம் தான் பண்ணனேன்.
பொண்டாட்டி கட்டல.
அப்ப பொண்டாட்டி தான் கட்டிக்கிட்டேன்.
அப்ப கல்யாணம் பண்ணல.
ரெண்டு பேர் தாயா பண்ணிக்கிட்டேன்.
அப்ப ரெண்டும் கெட்டு போச்சா?
ரெண்டும் கெட்டவன் அவன்.
அப்ப திருமணம் பண்ணலையா இல்லையா?
என்ன சாமி என்னடா சொல்லிட்டேன்.
திருமணம்.
ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டணும் சாமி.
அப்ப தாலி தான் கட்டணும், பொண்டாட்டி இல்ல.
ஏங்க அவன் எந்த தாலியை கட்டினா அவன் அத்தையும் கூட்டிட்டு வந்து வச்சுட்டு இருக்கிறான்.
கல்யாணம், பொண்டாட்டி, திருமணம், மாங்கல்யம், என்ன நடக்குது?
நான் கல்யாணம் நான் ஒன்றும் அவ்வளோதான். என்ன ஆகுது கூட்டிட்டு வர்றது எல்லாமே
சரி, 8 விதமான திருமணம் இருக்கின்றது.
8 விதமான திருமணம்.
நீ என்ன பண்ணிருக்கிற?
என்ன பண்ணிக்கிறேன்?
கல்யாணமே என்ன பண்ணலங்கிறியா?
கல்யாணம் பண்ணா அவனுக்கு என்னன்னே தெரியாது.
ஆமாம், மொத்தம் கல்யாணம்னா எனக்கு தெரியாது. எங்கள் அத்தையை மட்டும் கூட்டிட்டு வந்து வச்சுட்டு இருக்கிறேன்.
ஏய் நண்பா, அதுவும் ஒரு திருமணம் தான்.
ஓ நாராயணா. ஆமாம் சாமி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
எங்கேயும் உங்கள் மாமியால ஊனிக்கோல எடுத்துட்டு துரத்துனியா?
ஏய் கம்முனுடா, ஏன்டா அப்படி பண்ற?
ஆமாங்க, எனக்கு கொள்ளக்காரதான் சொன்ன. அப்படி செட்டு வாஜரா எங்கள் மாமியால ஊனிக்கோல எடுத்துட்டு பட்டி சுற்றிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு.
டேய் எனக்கு
ஏய் அதெல்லாம் இவ்வளவு கூட்டத்துல வந்து
ஓய்,
இப்பதான் உமன் நம்ம பஸ்ஸா போச்சு.
ஆ சரியா போச்சு. ஆ அது அப்படின்னா உண்மையாக இருந்தாங்க இது.
இல்லடா நண்பா,
ஆ சரிங்க. அப்போ உங்கள் மாமனார் என்னன்னு அப்படியே நாடு.
என் நாடு கனகமகாபுரி பட்டினம்.
ஓ, நாடோ கனக மகாபுரி பட்டினம் இல்லையா?
எனக்கு திருமணம் நடந்ததா இல்லையா? அவள் யார்?
அவள் யார்?
அவள் எப்பேற்பட்டவள்?
அவள் எப்பேற்பட்டவள் சொல்லுங்கள்.
என் ஆசை நாயகி.
யார் அந்த அண்ணனே கேட்கிற?
இல்லப்பா, செல்வனுங்க அண்ணன் தான். என் ஆசை நாயகி, கனவு கண்ணி, காதல் நாயகி.
செல்வண்ண கேட்க. நாயகி, கனவு கண்ணி, காதல் நாயகி யாருங்க? அப்பேற்பட்ட பொண்டாட்டி யாருங்க சொல்லுங்க. நம்ம பொண்டாட்டி பேர் சொல்லுங்க.
நம்ம பொண்டாட்டியா?
ஆ
ஏன்னா பொண்டாட்டி இல்லாத சந்தையில கண்டாரோ அந்த மாதிரி உனக்கு பொண்டாட்டியா?
ஏங்க கோவத்துக்கு உனக்கேவா பொண்டாட்டி?
யா
எல்லாத்துக்குமே தான் பொண்டாட்டி.
சவுண்டே கேட்குது ரெக்கார்ட் ஆகும்.
சாமி பொண்டாட்டினது கோச்சிக்கிட்ட.
அப்புறம் பொண்டாட்டி.
இந்த கோயில் யாருன்னு கேட்டா என்ன சொல்றோம்?
இது நம்ம கோயில் தான்.
நம்ம கோயிலுக்குறோம்.
ஆமா,
அங்க நின்றுட்டு அந்த வண்டி யாருன்னு கேட்டா என்ன சொல்றோம்?
அது நம்மளுதான்.
நம்ம வண்டி தான். இந்த டெம்போ யாருன்னு கேட்டா என்ன சொல்றோம்?
அதெல்லாம் நான் வந்துதான் நம்மளுதான்.
நம்ம டெம்போ தானே. அப்ப பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி தானே தப்பு.
ஏய் தாயார், பொண்டாட்டிலையும் கூட்டா
ஏன் கோயிலெல்லாம் கூட்டு இருக்கும்போது அதில் கூட்டு வச்சா என்ன ஆகி போயிருது?
அப்பெல்லாம் சொல்லக்கூடாதா? கிறக்கு முடிச்சவன
அப்ப ஏன் நம்ம கோயில்னு சொன்ன?
யாரு இது ஊங்கட்டுறது? கோமாளி
எனக்கும் ஓட்டுக்குது.
அது என் கையில சட்டம் தாங்குது இங்க.
சரி சரி.
ஆ ஆ ஆ எப்பேர் பட்டவள்?
இல்லடா, என் மனைவியாலா எப்பேற்பட்டவள்? அவள் பெயர் என்ன
உன் பொண்டாட்டி பேர் உனக்கு தான் தெரியும்.
சொல்லட்டுமா?
நீ சொன்னா தான் நான் கூப்பிடுவேன்.
ஏய்
மோவர் செஞ்சு போகிறான் சரின்னு. சரி 300 ரூபா பாம்பு போட்டுக்க.
என்ன மாலை நல்லா மனமூடித்த என் மனைவி, எந்த எங்க மனைவியாலும் கனகவல்லி. என் மனைவி கனகவல்லி.
ஓ கனகவல்லி. அப்படி
என் மனைவியாலா
மனைவியால் யார்?
கற்புக்கரசி, அவள்தான் கனகவல்லி.
கற்பு கரசி. ஓ, இந்த கனக மகாராஜன திருமணத்தை செய்த மனைவியோ கனகவல்லி.
கனகவல்லி. ஆமா.
அப்படி கனகவல்லி திருமணத்தை செய்து கனகராஜ மன்னனே
எங்களுக்கு ஒரு பெருத்த குறை
என்ன? ஏ காடே குறையாத்தான் கிடக்குது.
இல்லடா. இந்த கனகராஜ மன்னனுக்கும் கனகவல்லிக்கும் நீண்ட நாளாக பெருத்த ஒரு கவலை என்ன தெரியுமா?
என்ன சாமி கவலை? சொல்லு சாமி.
திருமணம் செய்து நீண்ட நாளாக குழந்தைகளே இல்லை.
ஏன் சாமி?
குழந்தை இல்லாத காரணத்தினால் அரசனாகப்பட்டவன் நாட்டிலே வலம் வந்தால் என்னை பார்க்கின்ற பொழுது அரசன் போகிறார் என்று நினைத்து விட்டு முன்னே விட்டு பின்னால் பிள்ளை இல்லாத பெரும்பாவி போகிறான்.
ஆ ஆ ஆ ஆ என்ன? ஆமா சாமி.
பிள்ளை இல்லாதவன் முகத்தில் முழித்தால் போரகரி விளங்குமோ விளங்காதோ என்று என்னை ஏளனமாக பேசுகிறார்.
ம்
காதிலே கேட்கின்ற பொழுதெல்லாம் அனல் பட்ட மெழுகு போல் கண்ணாடி மேல் விழுந்த கல்லை போல் உள்ளம் நொறுங்கி பிள்ளை இல்லாத பாவியாக பிறந்து விட்டோமே என்று ஒவ்வொரு நாளும் அனல் பட்ட மெழுகு போல் துடித்துக் கொண்டிருக்கின்றேன்.
என்ன? ஆ என்று என்ன உனக்கு அப்படி துடிக்குது சாமி.
அப்படி இருந்தாலும் என் மனைவி கனகவல்லி பிள்ளைகளே இல்லை என்று பெருத்த கவலையோடு இருக்கின்றார்.
ஆ என்ன? ஆ ஆ கவலையோடு இருக்கிறார்.
பார்க்கிறவரெல்லாம் கேவலம் பேசுகிறார்.
ஆ
என் மனைவியை கொட்டி வரடி மலடி என்கிறார்.
ஆ ஆ
அதனால் எங்களை படைத்த கடவுளாக விளங்கி வரக்கூடிய அந்த சிவபெருமானை பார்த்து
விளங்கி வரக்கூடிய ஒன்னானப்பட்ட சிவபெருமானை பார்த்து
ஆணோ பெண்ணோ குழந்தையாக பெற்றெடுத்து எங்க குலத்திற்கு வாரிசாக ஆக்க வேண்டும்.
பெற்றெடுத்து வாரிசாக்கணும்.
பிள்ளை இல்லாத பாவி என்று பெயரோடு வாழக்கூடாது.
வாழக்கூடாது.
மாண்டால் மாழ்வேன் மகாதேவன் பாதத்தில், செத்தாலும் சாவேன் அந்த சிவபெருமானுடைய பாதத்தில் அப்படி என்று முடிவு செய்துவிட்டேன்.
பாதத்துல பாதத்தில்
அதனால் என் மனைவியாகப்பட்ட கனகவல்லி அழைத்து இந்த செய்தியை சொல்லிவிட்டு சிவபெருமானை காண்பதற்காக நான் போக வேண்டும்.
சொல்லிவிட்டு
அதனால் மாண்டையிட்ட மங்கை கனகவல்லி அரண்மனையில் இருக்கின்றாள். அழைத்து வா, பிறகு சந்திப்போம்.
ஆகட்டும். கேளுங்கள் சாமியார்களே. என்னது? இன்னும் கொஞ்சம் வாயிறப்ப வெத்தலை போடு. இது பூரா சபையா? பூரா ஹைவேஸ் முட்டுக்கல் எல்லாம் தூரம் தூரமா இருக்குதுங்க. பூரா மண்டைக்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு அதே தான். கேளுங்கள் சபைகளே. அதே நேரத்தில் கனக மகாராஜனாகப்பட்டவர் வெள்ளிங்கிரி சென்று கடூரமான தவங்கள் இருந்து ஈசனிடத்தில் குழந்தை வர வாங்க போவதா இருந்தாலும் தன் மனைவியாகப்பட்ட கனகராணியை அழைக்க கனகவல்லி தர்பார் அவரால் பற்றி சொன்னார்.